பஞ்சமி வழிபாடு என்று சொன்னாலே வாராஹி அம்மன் தான் பெரும்பாலானவர்களுக்கு நினைவுக்கு வருகிறது. ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் குறிப்பிட்ட மாதத்தில் அவதரித்திருப்பார்கள். அந்த வகையில் தேய்பிறை பஞ்சமி திதியில்தான் வாராஹி அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் வாராஹி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது வாழ்வில் பல விதமான ஏற்றங்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். வாராஹி அம்மனை முதல் முதலில் வழிபடத் தொடங்குபவர்கள் பஞ்சமி திதியை தேர்வு செய்து அதிலிருந்து தொடங்கலாம். தேய்பிறை பஞ்சமி திதி அன்று வாராஹி அம்மன் மற்றும் பெண் தெய்வங்களை வழிபடுவது எப்படி? ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் வாராஹி அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வருவது வேண்டுதல்களை நிறைவேற்றும். சில வாரங்களிலேயே நீங்கள் மாற்றங்களை கண் கூடாக பார்க்க முடியும். பஞ்சமி திதி என்று வாராகியை வழிபட்டால் எதிரிகள் காணாமல் போவார்கள். எதிர்ப்பு, பகை, தடைகள் உள்ளிட்டவை நீங்கும். இதே போல கண் திருஷ்டி, பில்லி, சூனியம் உள்ளிட்ட எதிர்மறையான சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் தொடர்ந்து வழிபட்டு வருவது எதிர்மறையான தாக்கத்தில் இருந்து விடுபட உதவும். வாராகி அம்மனை தொடர்ச்சியாக கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் செவ்வாய், வெள்ளி, பஞ்சமி மற்றும் அமாவாசை திதிகளில் புதிய அகல் விளக்கை வாங்கி அம்மனை மனதார நினைத்து வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைக்கலாம். வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றிப்பவர்கள் செம்பருத்தி, செவ்வரளி, பானகம், உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளை, சிவப்பு அவல், ஏதேனும் இனிப்பு, பாயசம் அல்லது வெல்லம் போன்ற பொருட்களில் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்யலாம்.